அடுத்ததாக முதல்ல ஸ்போர்ட்ஸில் அதிகமாக வின் பண்ணவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துருவோம். அதற்கப்புறமாக எஜுகேஷனில் 10th 12th உள்ளவங்களுக்கும், அடுத்து டிஎன்பிஎஸ்சி மற்ற துறைகளில் வின் பண்ணவங்களுக்கு கொடுத்துடலாம். முதலாவதாக இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷனில் 6த்துலேருந்து 12th வரைக்கும் 3 விதமான ஸ்போர்ட்ஸ் வைக்காங்க. ஆர்டிஎஸ் பிடிஎஸ் அப்படின்னு ஒரு ஸ்போர்ட்ஸு, ரெண்டாவது முதலமைச்சர் கோப்பை அப்படின்னு வைக்காங்க, மூணாவது கேலோ இந்தியான்னு வைக்கிறாங்க. இதுலலாம் நம்ம பசங்க வின் பண்ணாங்கன்னா அடுத்தவங்க காலேஜில் சேர்றதுக்கும் ஒரு வேலைவாய்ப்பில் போகிறதுக்கும் இதுக்கெல்லாம் மார்க் உண்டு. அதனால தான் இது உங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பரிசு கொடுக்கோம். இது எதனால் கொடுக்கும் அப்படின்னா இவங்கள பார்த்து மற்றவங்களும் இதை மாதிரி ஸ்போர்ட்ஸில் நீங்கள் கலந்துக்கிறணும், அதுக்காக வேண்டி தான். முதலாவதாக பேஸ்கெட் பாலில் வின் பண்ணவங்க ஆர்டிஎஸ் பிடிஎஸில் தென்காசி மாவட்டத்தில் முதல் பரிசு கோல்டு வாங்கியிருக்காங்க முகமது இயாஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். முதல்ல பேஸ்கெட் பால் குயிக்காக வாங்க. இரண்டாவதாக கோல்டு வாங்கினவங்க Mohammed Sirajuddin, basket ball gold. Aminuddin. ஐந்தாவதாக பேஸ்கெட் பால் கோல்டு முகமது காதர் மீரான். அடுத்ததாக யோகாவில் இரண்டாவது இடம் பிடித்து சில்வர் பரிசு வாங்கிய அப்துல் ஹமீது அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அப்துல் ஹமீது இருக்கீங்களா? சீக்கிரம். அடுத்ததாக ஜூடோ முகமது சுஹைல். முகமது சுஹைல் அவர்கள் ஜூடோவில் மூன்றாவது இடம் பிடித்து பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக அத்லெட்ஸ் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதலாவது இடம் வந்த முகமது சாஜித், இவங்க முதலமைச்சர் கோப்பை அப்படிங்கிற போட்டியில் முதலிடம் வென்று கோல்டு வாங்கியிருக்காங்க. சாஜித் வந்திருக்கீங்களா? அடுத்ததாக பாக்ஸிங் தென்காசி டிஸ்ட்ரிக்டில் முகமது சாஜித் அவர்களின் சார்பாக அவர்களின் தந்தை பாதுஷா அவர்கள் வாங்குவார்கள். சையத் அலி பாதுஷா அவர்கள் வாங்குவார்கள்.
அடுத்ததாக பாக்ஸிங்கில் வின் பண்ணவங்க தென்காசி டிஸ்ட்ரிக்டில் அஃப்ரா ஃபாத்திமா அவர்கள் அவருடைய வெயிட் கேட்டகரியில் முதலிடம் பெற்று கோல்டு பரிசாக. அஃப்ரா ஃபாத்திமா இருக்கீங்களா? அடுத்து வர்றதெல்லாம் பாக்ஸிங், சீக்கிரமாங்க. அஃப்ரா ஃபாத்திமா அவர்களின் சார்பாக அவர்களுக்கு கோச்சிங் கொடுத்த அவருடைய மாஸ்டர் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் வாங்குகிறார்கள். இனி வரக்கூடிய பாக்ஸிங், பென்கா சிலாத், ஜூடோ இதுக்கு எல்லாமே நம்ம மாஸ்டர் தான் ட்ரைனர். அடுத்ததாக சமி அப்துல்லா அவர்கள் பாக்ஸிங்கில் 3வது இடம் வாங்கி பிரான்ஸ் மெடல் வாங்கியுள்ளார்கள். அவருடைய பரிசை அவங்களுடைய ராரா கோதர் பாபா அவர்கள் வாங்குவார்கள். அடுத்ததாக பாக்ஸிங் தென்காசி அவங்களுடைய வெயிட் கேட்டகரியில் முதலிடம் வென்று கோல்டு மெடல் வாங்கியுள்ளார்கள் இக்வான் தைமியா. இக்வான் தைமியா பாக்ஸிங்கில் முதலிடம் பெற்றார். அடுத்ததாக மெஹமூத் இப்ராஹிம் அவர்கள் பாக்ஸிங்கில் அவங்களுடைய வெயிட் கேட்டகரியில் கோல்டு வாங்கியிருக்காங்க. மஹமூத் இப்ராஹிம் வாங்க, அவருடைய பரிசை துணைத் தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். அடுத்ததாக யூசுப் நதீம் அவரும் பாக்ஸிங்கில் வின் பண்ணி 3வது ப்ரைஸ் வாங்கி பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்காரு. யூசுப் நதீம் வந்திருக்கீங்களா? அடுத்ததாக ஃபர்ஹீன் ஃபாத்திமா பாக்ஸிங்கில் அவங்களுடைய எடை கேட்டகரியில் 3வது இடம் வாங்கி பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க. ஃபர்ஹீன் ஃபாத்திமா குயிக்க வாங்க. அடுத்ததாக அஸ்ஸா சுஹைனா. அஸ்ஸா சுஹைனா அவர்கள் அவருடைய வெயிட் கேட்டகரியில் முதலிடம் ஒன்று கோல்டு வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக பாரிசா ஐமா இவங்களும் பாக்ஸிங்கில் வின் பண்ணி 2வது இடம் வாங்கி வெள்ளி பதக்கம் வென்றிருக்கிறாங்க. அடுத்ததாக ஹலிமா சனா இவங்க பாக்ஸிங்கில் 2வது இடம் வாங்கி வெள்ளி பதக்கமும், இந்தியா சவுத் சோனில் பென்கா சிலாத் கேலோ இந்தியாவில் 3வது ப்ரைஸ் பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக முகமது ஃபாஹிம் இவங்க தென்காசியில் முகமது ஃபாகிம் சார்பாக மாஸ்டர் ஜாகிர் ஹுசேன் வாங்குவாங்க. ஆர்டிஎஸ் பிடிஎஸில் பாக்ஸிங்கில் கோல்டு, நேஷ்னல் லெவலில் நடந்த பென்கா சிலாத்தில் பிரான்ஸ் மெடல், சீஃப் மினிஸ்டர் ட்ராபியில் ஜூடோவில் கோல்டு மெடல், இது மூணுமே முகமது ஃபாஹிம் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக முகமது பாசித், இவங்க தென்காசியில் பாக்ஸிங்கில் முதலிடம் வென்று கோல்டு வாங்கியிருக்காங்க. ஸ்டேட் லெவலில் நடந்த தமிழ்நாடு ஸ்டேட் லெவலில் நடந்த பென்காக் சிலாத்துலேயும் கோல்டு வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக இன்டர்நேஷ்னல் மேட்ச் அபுதாபியில் நடந்துச்சு. இங்கிருந்து அபுதாபி வரை சென்று பென்கா சிலாத் என்ற போட்டியில் 3வது இடம் வென்று பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக அத்தீப் அவர்கள் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பாக்ஸிங்கில் கோல்டு வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக முகமது இர்ஃபான் அவர்கள் பேஸ்கெட் பாலில் சீஃப் மினிஸ்டர் டிராபியில் கோல்டு வாங்கியிருக்காங்க. முகமது இர்ஃபான் வந்திருக்கீங்களா? அடுத்ததாக சிலம்பம் சுற்றும் போட்டியில் முகமது வாசிம் அவர்கள் 3.5 மணி நேரம் சிலம்பம் சுற்றி Noble book of world record அதில் பதிவு பெற்றிருக்காங்க முகமது வாசிம். அதே போட்டியில் முகமது ஆசிம் அவர்களும் 3.5 மணி நேரம் விடாமல் சிலம்பம் சுற்றி நோபல் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் பதிவு செய்துள்ளார்கள். இவர்கள் அனைவரையும் நமது ஜமாத்தினர் சார்பாக வாழ்த்துகிறோம். அடுத்ததாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முதலிடம் பெற்றவர்கள். 10ஆம் வகுப்பில் கவர்மெண்ட் ஹை ஸ்கூலில் படித்த நஸ்ரீன் தையிபா அவர்கள் 481 மார்க் எடுத்து முதலிடம் பெற்றுள்ளார்கள். நஸ்ரீன் தைபியா அவர்களுக்கு நமது சிறப்பு பேச்சாளர் கலீல் அகமது முனீரி அவர்கள் பரிசினை கொடுப்பார்கள். அதான் அதில் பேர் போட்டு நஸ்ரீன் தைபியா. அடுத்ததாக 12ஆம் வகுப்பில் நமது SRM government girls higher secondary ஸ்கூலில் 566 மார்க் எடுத்து ரஹத் சஃபிகா அவர்களுக்கு மௌலானா மௌலவி கலீல் அகமது முனீரி அவர்கள் பரிசினை வழங்குவார்கள்.
அடுத்ததாக தமிழ்நாடு அரசு நடத்திய குரூப் 2 தேர்வில் வெற்றி பெற்று தமிழ்நாடு அரசு கூட்டுறவு தணிக்கையாளர் நிதித்துறை அதில் பணிபுரியும் ஜனாப் நமது செயற்குழு உறுப்பினர் அனீஸ் முகைதீன் அவர்களின் மனைவி ரிஸ்வானா ஃபாத்திமா அவர்களை நமது செங்கோட்டை முகைதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசல் ஜமாத்தினர் சார்பாக வாழ்த்தி அவருக்கான பரிசை மௌலானா மௌலவி கலீல் அகமது முனீரி அவர்கள் வழங்குவார்கள். அடுத்ததாக தமிழ்நாடு அரசு நீதிபதிகளுக்கான தேர்வில் வெற்றி பெற்று உரிமையியல் நீதிபதியாக பணிபுரியும் மர்ஹூம் AR Ismail அவர்களுடைய மகள் ஐ ஃபாத்திமா சித்திக் BSc ML அவர்களை பாராட்டி நமது செங்கோட்டை முகைதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசல் ஜமாத்தினர் சார்பாக வாழ்த்துகிறோம். அவர்களுக்கான சாதனையாளர் பரிசை ஜனாப் யாக்கரீம் அலிசேட் அவர்களின் மகள் வழக்கறிஞர் ரமீஸ் ஃபாத்திமா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக முக்கிய நிகழ்வான சனது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. நாசிகா சனதை இந்த வருடம் 10 நபர்கள் வாங்குகிறார்கள். அவர்களில் முதலாவதாக நூர்ஜஹான் அவர்களின் சனதை அவர்களின் தந்தை அப்துல் நசீர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இது பேர் அந்த லைன் பண்ணி எடுத்து போய் அவர்களுக்கான பரிசு அவர்களுக்கு ஜமாத்தின் சார்பாக பரிசு வழங்கப்படுகிறது.
சனது அவங்களுக்கு கொடுத்துட்டு பிரைஸை தலைவர்
அடுத்ததாக சுலைஹால் பிவி என்ற நசீமா அவர்களின் சனதை அவர்களது கணவர் எம் பாவா பக்ருதீன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்கான பரிசை நமது ஜமாத்தின் தலைவர் முகமது இப்ராஹிம் அவர்கள் வழங்குவார்கள். அடுத்தது மைமூன் பிவி அவர்களின் சனதை அவர்களின் மகன் முகமது காதர் மைதீன் பெறுகிறார்கள்.
இருக்கட்டும், வரட்டும்.
அடுத்ததாக சையத் அலி ஃபாத்திமா அவர்களின் சனதை அவர்களது கணவர் பி ஷாஜஹான் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக அலிபாத்து அவர்களின் சனதை அவர்களின் சிறிய தந்தை எம் முகமது சலீம் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக எஸ் நிலவு ஃபாத்திமா அவர்களின் சனதை அவர்களது தந்தை ஏ குலாம் முகமது அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக ஏ ஆயிஷா பானு அவர்களின் சனதை அவர்களது தந்தை ஏ ஹபிபுல்லா அவர்கள் பெறுகிறார்கள்.
பிரைஸ் நீ வை. மச்சான் அவன்கிட்ட கொடு.
அடுத்ததாக ஐ ஹாஜரால் பேகம் அவர்களது சனதை அவர்களின் மாமனார் ஐ சேக் முகமது அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக எம் சையத் அலி ஃபாத்திமா அவர்களின் சனதை அவர்களின் கணவர் முஹைதீன் அப்துல் காதர் அவர்கள் பெறுகிறார்கள். எம் திவானம்மாள் அவர்களின் சனதை அவர்களது மகன் எம் முகமது சாஜித் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்து உஸ்தாதுமார்களுக்கான பரிசுகளை வழங்கப்படுகிறது. முதலாவதாக உஸ்தாத் ஐன் உஸ்தாத் அவர்களின் பரிசை அவர்களது கணவர் சாகுல் ஹமீத் அவர்கள் பெறுகிறார்கள். அவர்களுக்கான பரிசை நமது ஜமாத்தின் தலைவர் முகமது இப்ராஹிம் அவர்கள் வழங்குவார்கள். இரண்டாவதாக சித்திக்கா உஸ்தாத் அவர்களின் பரிசை மகன் அகமது அஸ்ரஃப் அவர்கள் பெறுவார்கள்.
மூன்றாவதாக ரெமி உஸ்தாத் அவர்களின் பரிசை அவர்களது கணவர் நூர் முகமது அவர்கள் பெறுவார்கள். நான்காவதாக ஆசிக்கா உஸ்தாத் அவர்களின் பரிசை அவருடைய மாமனார் சேக் அப்துல் காதர் அவர்கள் வாங்குவார்கள்.
இல்லை, எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ண.
ஆமாம். ஐந்தாவதாக பீமா உஸ்தாத் அவர்களின் பரிசை அவர்களது மாமனார் சையீது மசூத் அவர்கள் பெறுவார்கள். அடுத்ததாக ஜன்னத் அல் ஃபிர்தோஸ் உஸ்தாத் அவர்களின் பரிசை கணவர் முகமது அப்பாஸ் ஹஸ்ரத் அவர்கள் பெறுவார்கள். அடுத்ததாக மொஹிதீன் ஃபாத்திமா உஸ்தாத் அவர்களின் சனதை தந்தை முகமது மீரான் முஹைதீன் அவர்கள் பெறுவார்கள். மொஹிதீன் ஃபாத்திமா உஸ்தாத் அவர்களின் சனதை அவர்களின் தந்தை மீரான் முஹைதீன் அவர்கள் பெறுவார்கள். அடுத்ததாக ருக்கையா உஸ்தாத் அவர்களின் பரிசை அவர்களது தந்தை முகமது அப்துல் காதர் அவர்கள் பெறுவார்கள். சுலேஹால் ஜாஸ்மின் உஸ்தாத் அவர்களின் பரிசை அவர்களது நன்னா ஷேக் முகமது அவர்கள் பெறுவார்கள். அடுத்து நமது பள்ளியின் தலைமை இமாம் மௌலானா மௌலவி முகமது அப்பாஸ் ரியாஜி அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்து நமது பள்ளியின் துணை இமாம் மௌலானா சையத் அலி அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 7ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக இரண்டாம் நாள் நடைபெற்று முடிந்தது. தலைமை கே முகமது இப்ராஹிம் அவர்கள், முஹைதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசல். முன்னிலை EST Shahul Hameed, Kader அலி ஜும்மா பள்ளிவாசல் செங்கோட்டை, ஜனாப் எம் முகமது பிச்சை அவர்கள் மஸ்ஜிதுன் நூர் ஜும்மா பள்ளிவாசல் செங்கோட்டை, ஜனாப் எம் சையது பட்டாணி அவர்கள் சுலைமான் நபி பள்ளிவாசல் செங்கோட்டை மற்றும் வரவேற்ற எம் முகமது அஸ்கர் அலி அவர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கிய எம் முகமது அன்சாரி ஃபைஜி, காதர் அலி ஜும்மா பள்ளிவாசல் மேலூர் செங்கோட்டை அவர்களுக்கும் எம் அபுபக்கர் சித்திக் ஃபைஜி அவர்கள் இமாம் மஜிதுன் நூர் ஜும்மா பள்ளிவாசல் அவர்களுக்கும் ME Syed Sulaiman Baiji அவர்கள் சுலைமான் நபி ஜும்மா பள்ளிவாசல் அவர்களுக்கும், ஹாஜி MSM ஹாரி இஸ்மாயில் உலவி செங்கோட்டை வட்டார ஜமாத்துல் உலாமா சபை இமாம் அவர்களுக்கும், ஹாஃபில் MS Syed அலி ஆலிம் பைஜி இமாம் மஜிதுல் கபீர் வல்லம் அவர்களுக்கும், மௌலவி ஹாஜி we Abdul Rahman Askari Mohideen ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசல் பூலாங்குடியிருப்பு அவர்களுக்கும், சையத் அல்தாஃப் பார்டர் ஜும்மா பள்ளிவாசல் பார்டர் அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு விருந்தினர் சனது வழங்கிய எம் கலீல் அகமது முனீரி நிறுவனர் ஜும்மா ஜாமியா இஸ்லாமிய அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி கல்லூரி சென்னை அவர்களுக்கும் நம் ஜமாத்தின் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். கஃபாரா ஓதிக்கங்க. சுபஹான் லைபிந்தி சுபானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த. அஸ்ஸலாமு அலைக்கும்.